எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன் மடப்புரம் காளியை பற்றி எல்லாம், மகா பெரியவாளை பற்றி, எல்லாரை பற்றியுமே. எனக்கு தெரிஞ்சு எனக்கு மடப்புரம் காளி வந்துட்டு நிறைய நல்ல காரியங்கள் நடந்திருக்கு. நிறைய பேரும் சொல்லியிருக்கா, போன பணம் திருப்பி கிடச்சிருக்கு, குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு, கல்யாணம் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லியிருக்கா. எனக்கு வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் இருந்தது சின்ன வயசில் வாழ்க்கையில். அதிலிருந்து எல்லாத்தையுமே என்னை மீட்டு கொண்டு வந்து, அஃப்கோர்ஸ் நாங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு ஆண்டம் பண்ணி தான் நல்லபடியாக போயின்னு இருக்கோம், அதெல்லாம் வேறு. பட் இருந்தாலுமே மடப்புரம் காளி அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி தான். அவள் கோவிலில் போய் நீங்கள் மனசார அவள் கோவிலில் போய் அழுது வேண்டிக்கோங்களேன். வேண்டிட்டு எனக்கு யாருமே இல்லை நீ தான் அப்படின்னு வேண்டிட்டு நின்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா நிர்கதியாக நான் போய் நின்னேன், ஒரு மனுஷா இல்லாதக்கு பத்து காசு கையில் இல்லாமல் நான் போய் நின்னேன். இப்போ ஆண்டவன் புண்ணியத்தில் ஓரளவுக்கு நன்னாவே இருக்கேன். ரொம்ப ஓஹோன்னு இல்லாட்டி ஓரளவுக்கு இருக்கிற விஷயம் நன்னா இருக்குது, ஸ்மா ஸ்மூத்தாக போயின்னு இருக்கு லைஃப். ஸோ அந்த மாதிரியான வாழ்க்கையை அவள் கொடுத்தாலே போரும் அப்படிங்கிற மாதிரி என்னன்னு தான் நான் போனேன். எனக்கு பெரிய இடம் வேணும், நான் பெரிய ஆளும் அந்த மாதிரிலாம் நான் சத்தியமாக நினைக்கலை. பட் நான் நினச்சதை விட ரொம்ப நன்னாவே அமைச்சு கொடுத்துட்டா. அவ அவள்கிட்ட போய் நன்னா நீங்கள் வேண்டிக்கிண்டு இங்கேருந்து ஒரு எலுமிச்சம் மழை மாலையை வாங்கி அவன் கொண்டு போய் உங்கள் ஆற்றுல வச்சு உங்கள் ஆற்று சாமிகிட்ட பத்து நிமிஷம் வச்சுட்டு நிலவாசப்படியில் நீங்கள் அதை கட்டினேன்னாக்க உங்கள் ஆற்றுல இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் தெரிச்சு ஓடி போயிடும். நல்லது மட்டுமே உங்கள் ஆற்றுல அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அவள் கோவிலுக்கு போனேன்னாக்கா தட்டில் உண்டியலில் போடாதீங்கோ, காசை தட்டில் போட்டுட்டு அவள் பாதத்தில் வைக்க சொல்லுங்க. அங்கேருந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் எடுத்து கொடுன்னு கேட்டு வாங்கிக்கோங்கோ அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி அந்த காசை பத்திரமா நீங்கள் உங்கள் கையில் வச்சுன்னு இருந்தேன்னாக்க உங்களுக்கு காசு இல்லை அப்படிங்கிற இது பிரச்சனை கண்டிப்பான முறையில் வராது. ஒரே ஒரு தடவை அவள் கோவிலில் போய் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டேன்னாக்க உங்களுக்கு காசே இல்லை அப்படிங்கிற ஃபீலே உங்களுக்கு வரவே வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு நான் கேரண்டி தருவேன். ஏன்னா அதை நான் அனுபவிச்சுக்கின்னு இருக்கேன். என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருமே சொல்லியிருக்கா, மாமி இப்போ நான் கொஞ்சம் நன்னா இருக்கேன் மாமி, பணத்தட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் கண்டிப்பாக அதுவும் நடக்கும். அதனால் நீங்கள் அவளை நன்னா வேண்டிண்ட உங்களுக்கு என்ன பிரச்சனையானாலும் அவள்கிட்ட போய் நின்று எனக்கு உன்னை தவிர வேறு யாரும் யாருமே கிடையாதும்மா, நான் அனாதையாக நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட நீங்கள் போய் அழுது வேண்டிண்டேன்னா உங்களுக்கு பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது இந்த மாதிரி கல்யாணமோ இல்லை குழந்தை தடவு தடை என்னவாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையால் தான் இந்த பதிவையே நான் போடுறேன். எல்லாத்தையும் விட நீங்கள் அவள்கிட்ட அந்த எலுமிச்சம்பழ மாலையை சாத்திட்டு அதை கொண்டு வந்து உங்கள் ஆற்றுல ஒரு பத்து நிமிஷம் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆற்று நிலவாசப்படியில் நீங்கள் கட்டுங்கோளேன். அதுக்கப்புறம் மாற்றத்தை நீங்களே பார்ப்பீர்கள். ஜாம் ஜாமுன்னு வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் வந்துக்கிட்டே இருக்கும்.
அது எப்படி இருந்தாலும் நீங்கள் அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு பதினோரு ரூபா காசை எடுத்து வச்சுட்டு, அது முதல் முதல்ல போகிறதா இருந்தால் சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணுங்க. குலதெய்வத்தோட துணையும் கண்டிப்பான முறையில் வேணும்.